சிவராம் கண்ணு, இங்கே வா, நான் உனக்கு ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இவன் தான் citrus butterfly. என்னுடைய சயின்டிஃபிக் நேம் என்னன்னா papilio டெமோலியஸ். இது catterpillar மாதிரியே தெரியுதா? இது catterpillar மாதிரியே இருக்காது, பார்க்குறதுக்கு பேர்ட்ஸோட ட்ராப்பிங்ஸ் மாதிரியே இருக்கும். ஏன்னா பேர்ட்ஸ் அதை அட்டாக் பண்ணாமல் அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக அதோடைய இயர்லி இன்ஸ்டார் எப்போவுமே பேர்ட்ஸோட ட்ராப்பிங்ஸ் மாதிரியே தான் இருக்கும், பேர்டோட எக்ஸ்க்ரீட்டா மாதிரி. இயர்லி இன்ஸ்டாரில் தான் இந்த கலரில் இருக்கும். இந்த மாதிரி லேட்டர் ஸ்டேஜ்லலாம் ஒரு மாதிரி க்ரீன் கலரில் கொலு கொலுன்னு இருக்கும்.
சப்போஸ் அது லேட்டர் ஸ்டேஜில் க்ரீன் கலரில் இருக்கும் போது பேர்ட்ஸ் அட்டாக் பண்ண வந்துருச்சுன்னா அதனுடைய தொராசிக் ரீஜியன்லேருந்து ரெண்டு ஹேர் லைக் ஸ்ட்ரக்சரை பாம்பு நாக்கு நீட்டுற போல் நீட்டி பயமுறுத்தும். பேட் ஸ்மெல்லையும் ரிலீஸ் பண்ணும். அப்போது பேர்ட்ஸ் அட்டாக் பண்ணாமல் ஓடி போயிடும். அதுக்கு பேர் ஆஸ்மட்டோரியான்னு சொல்லுவாங்க. இப்போ நான் டிஸ்டர்ப் பண்ணும்போது பாம்பு மாதிரி வெளியில் நீட்டுச்சுல ரெண்டு ஸ்ட்ரக்சர், அதுதான் ஆஸ்மட்டோரியா. மற்ற சமயத்துலலாம் அது டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும் போது, அப்புறம் பேர்ட்ஸ் அட்டாக் பண்ணாமல் இருக்கும் போதெல்லாம் அது உள்ளுக்குள்ளே தான் இருக்கும். அட்டாக் பண்ண வந்தால் தான் அது அப்படி காட்டி பயமுறுத்தும். இந்த ரெண்டு விஷயமும் இந்த கேட்டர்பில்லருக்கு மட்டும் பேர்ட்ஸ்கிட்டேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான் இந்த ரெண்டு விஷயமும். ஃபைனலாக இந்த butterfly யாக மாறி இப்படி தான் இருக்கும், அழகாக இருக்கும்.
இது citrus பிளான்ட் மட்டும் இல்லை, கறி லீஃப் பிளான்ட்டையும் சாப்பிடும். இதுதான் இந்த butterfly யோடைய லைஃப் சைக்கிள்.